மாறன் வீரா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாறன் வந்து ஒரே யோசனையோடு இருக்காங்க. அதை கரெக்டாக இங்கே ராகவன் வந்து பார்த்துடுறாங்க. ஏ மாறா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கூப்பிட்டோன்னே, ஆமாம் என்ன ஆச்சு வீராக்கும் உனக்கும் ஏதாவது சண்டையா அப்படிங்கிறப்ப, சேச்சா அவளுக்கும் எனக்கும் ஏன்டா சண்டை நடக்க போகுது, அப்புறம் ஏன் முகம் பூரா வந்து வாட்டமாக இருக்கே அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ஒரு ஒன்றும் இல்லைடா ராகவா அப்படின்னு சொல்கிற, டேய் சும்மா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோன்னே அங்கே ஒரு சின்னதாக ஒரு கடை ஒன்று வந்திருக்கு, அதை கடை மட்டும் வந்து வாடகை கரெக்டாக வந்து நம்ம எப்படியாவது லீஸுக்கு எடுத்தோன்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக வந்து நான் ரொம்ப உதவியாக இருக்கும், அதுக்கு பணம் தான் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ராகவன் கிட்ட வந்து மனசார வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வேணால் தரட்டுமாடா அப்படின்னு கேட்குறப்ப, அது சரியாக வராதா, நான் உன்கிட்டயே வாங்கினாலும் சரி அப்பாட்ட வாங்கிட்டு போனாலும் நான் சொந்த காசில் வந்து முன்னேறின மாதிரி ஆகாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இந்த வைராக்கியமாக இப்படி இருக்க, இல்லை ராகவா நீ கொடுக்கணும்னு நினச்சல எனக்கு அதுவே சந்தோஷம்தான், நான் எப்படியா பிரட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மாறன் வந்து காசு இல்லாமல் வந்து ஒரு கடைக்காக தடுமாறிட்டு இருக்கிறத வந்து வீரா வந்து அங்கே கரெக்டாக பின்னாடி மறைஞ்சு நின்று கேட்டுடுறாங்க ராகவன் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத. அதை கேட்டோன்னே சரி மாறனுக்காக நம்ம ஏதாவது செஞ்சு எப்படியாவது வந்து காசை வந்து ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் இந்த பக்கம் வந்து அந்த போட்டி ஞாபகம் வருது. ஞாபகம் வந்தோடனே இந்த பக்கம் போட்டியில் கலந்துக்கிறதுக்காக கரெக்டாக வந்து இங்கே அதிரடியாக வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே ரேஸுக்கு வந்து ஓட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆட்டோவை வந்து வண்டி எடுக்கிறாங்க. வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வீராவுக்கு வந்து சரி அங்கே ஆப்போசிட்டில் இருக்கிற அவங்களுக்கும் சண்டை நடந்திருக்கு. அதில் வந்து வீரா வந்து என்ன தைரியம் தான் எனக்கு எதிராக போட்டிக்கு வருவா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருக்காங்க. தள்ளி விட்டதில் லைட்டாக வந்து இந்த பக்கம் வந்து அவன் வீராவுக்கு வந்து லேசாக அடிபட்டிருக்கு. பிருந்தா வந்து கேட்குறாங்க, அக்கா என்ன தைரியம் இருந்தால் இந்த மாதிரி வந்து உன் கூட சண்டை போட்டிருப்பான், நான் மாமா கிட்ட சொல்லி உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படிங்கிறப்ப, அவசரப்படாத, அவனு அழைச்சிட்டு வந்தால் இவங்க எல்லாரும் கூடயும் சண்டை போட்டு நம்ம பிரச்சனை வந்து பெருசாகிடும், இந்த போட்டியே நடக்காது, நமக்கு வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா இந்த பணம் வந்து ரொம்ப அவசியம், அதுக்காக வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஆட்டோவை எடுக்கிறாங்க. ஆட்டோ எடுக்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து பார்த்தா இந்த பக்கம் பிருந்தா ஏற்கனவே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் மாறன்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அக்கா வந்து கஷ்டமாக இருக்குது, நீங்கள் நிச்சயமாக அவங்களுக்கு துணையாக பக்கபலமாக நிற்கணும் அப்படிங்கிறப்ப, சரி பிருந்தா அவள் தான் சொல்ல மாட்டா நீயாவது சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ரேஸு மற்ற ரெண்டு ஆட்டோ வரிசையாக லைனாக எல்லாம் நிற்கிது. அப்போ வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு வீரா வந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வெள்ளைக்கொடியை காட்டலான்னு பார்க்குறாங்க. கரெக்டாக பார்த்தா பின்னாடி வந்து சீட்டில் வீராவோட பின்னாடி சீட்டில் வந்து ஆட்டோவில் மாறன் வந்து உட்காந்துடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன மாறா நீ எப்படி வந்த, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இங்கே பாரு, உனக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை நடந்தால் அது எனக்கு முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிரும். நீ எங்கே இருந்தாலும் நான் நிழலாக உன் பின்னாடி இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாத, மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். தைரியமாக நீ வண்டி ஓட்டு அப்படின்னு, நம்ம தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீராக்கு வந்து இன்னும் அதிக நம்பிக்கை வந்துடுதுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் லெஃப்ட்லேயும் சரி ரைட்லேயும் சரி வண்டிங்க வந்து மாறி மாறி வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே மாறன் வந்து இந்த பக்கம் நேராக போ, லெஃப்டில் போ, ரைட்டில் போ அப்படின்னு சொல்லிட்டு வீராக்கு வந்து உதவி வந்து செஞ்சுக்கிட்டு அட்டகாசமாக வந்து வீரா வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு தகுந்தாப்புல இந்த பக்கம் அவங்க ஆளுங்கள்லாம் வந்து வீராக்கு வந்து பின்னாடியே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வீராவை வந்து முந்த கூட முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க.